அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சில இயக்கங்கள் சொல்கிறாங்க குர்ஆன் தொடுறதுக்கு உளு அவசியம் இல்லை. அப்படி குர்ஆனை தொடுறதுக்கு நமக்கு உளு அவசியம் சொன்னால் அதுக்கு என்னென்ன ஆதாரங்கள், அது கொஞ்சம் விளக்குங்க.
ஹலரத் அவர்களுடைய கேள்வி, குர்ஆனை தொடுவதற்கு ஒலு அவசியம் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களே, அது சரிதானா? அல்லது ஒலு வேணும் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அதற்கு ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிற கேள்வி வச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது பிரகாரம் நடக்க வேண்டியதுதான் நமக்கு கடமையாக இருக்குது. இப்போது ஒலு தேவையா இல்லையா அப்படிங்கிறது யார் சொல்லணும்? ஒன்று அல்லாஹ் சொல்லணும், அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லணும். நம்ம ஹதீஸில் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, லா யமுஸ்ஸல் குர்ஆன இல்லா தாஹிருன், பரிசுத்தமானவங்க தான் குர்ஆனை தொட வேண்டும். மொத்தாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, தாரகுத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ சுத்தம் வேண்டும் என்றாகிவிட்டது. அதனால் பெருந்தொடக்காக இருந்தாலும் அதை நீக்கிட்டு சுத்தமாகணும், சிறு தொடக்காக இருந்தாலும் அதை நீக்கிட்டு சுத்தமாகணும். பெருந்தொடக்காக இருக்கிறான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? குளிப்பு கடமையான நிலைன்னு அர்த்தம். அப்போ அவர் குளிச்சுட்டாக்கா அந்த பெருந்தொடக்கம் நீங்கிரும், இவர் சுத்தமான ஆகிறாரு. சிறு தொடக்கம்னா என்ன? ஒலு இல்லாமல் இருக்கிறான்னு அர்த்தம். ஒலு செஞ்சுட்டா சிறு தொடக்கம் போயிடும், இவர் சுத்தமாக இருக்கிறான்னு அர்த்தம். ஆக சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதனால தான் ஒலு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, ஒலு இல்லாமல் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஒலு இல்லை குர்ஆனை ஓதலாமா? இப்போ ஒரு ஆளுக்கு அலும் சூரா மனப்பாடமாக இருக்குது, யாசின் சூரா மனப்பாடமாக இருக்குது, வாக்கா சூரா மனப்பாடமாக இருக்குது, ஆனால் ஒலு இல்லை, இவர் குர்ஆனை ஓதிக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஓதலாம். சரி, மனப்பாடமே இல்லை, இவருக்கு முன்னால் குர்ஆன் இருக்குது, இவர் தொடலை, பக்கத்தில் உள்ளவங்க விரித்து வைக்கிறாங்க, அது பார்த்து ஓதுறாரு, ஒலு இல்லை, ஓதலாமா? ஆ, ஓதலாம். ஏன் தடை எதுக்கு தான்? தொடுவதற்கு தான். ஓதுவதற்கு தடை இல்லை, பார்ப்பதற்கும் தடை இல்லை. குர்ஆன் ஒலு இல்லாதவர் குர்ஆனை பார்க்கலாமா? ஆ, பார்க்கலாம். பார்த்து ஓதலாமா? பார்த்து ஓதலாம். இவர் தொடாமல் மற்றவங்க தாளை பலட்டானு இவர் ஓதலாம். அல்ல தர்ஜமா இருக்குது, தர்ஜமா ஒலு இல்லாமல் தொடலாம், நீங்கள் ஓதவும் செய்யலாம். ஒலு இல்லை, தர்ஜமா எடுங்க, ஓதுங்க, தடை கிடையாது. தொடுவதற்கு தானே கூடாது, ஒலு இல்லாததுக்கு தான். இது பெருந்தொடக்க சப்ஜெக்டுக்கு வரல, ஒலு இல்லாமல் இருக்கிற அந்த நிலைக்கு தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி சரி, ஒலு இல்லாமல் இருந்தால் குர்ஆனை ஓதலாம் இருங்கிற அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது என்ன ஆதாரம்? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ரிஉனல் குர்ஆன் மாலம் யகுன் ஜுனுபன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள். அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் இருந்தால் மட்டும் ஓதி காண்பிக்க மாட்டார்கள். அபூதாவுதிலே, திர்மிதியிலே, இப்னு மாஜாவிலே, நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பு கடமையான நிலையிலே மட்டும்தான் ஓத மாட்டார்கள், ஓதி காண்பிக்க மாட்டார்கள். அப்படின்னு என்ன வழங்குது? அப்போ ஒது இல்லாமல் இருக்கும்போது ஓதி இருக்கிறாங்க. அதனால தான் இமாம்களும் சொல்கிறாங்க, ஒது இல்லைன்னா ஓதலாம், பிரச்சனை இல்லை, பார்க்கலாம் குர்ஆனை, அதே தடை கிடையாது, தொழுவது தான் கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா வஹாபிகள் இப்படி சொல்லும் பொழுது கேட்பாங்க, என்னங்க ஒது இல்லாமல் தொழக்கூடாது, சுத்தம் வேணுங்கிறீங்களே, அப்போ இந்த குர்ஆன் வந்து எல்லாருக்கும் தான் நேர்வழி காட்ட வந்துச்சு, முஸ்லிம்களுக்கு மட்டுமா? ஹுதல் லின்னாஸ், அல்லாஹ் குர்ஆன் சொல்லலாம், மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. அப்போ காபிர்களுக்கு எப்படி கொண்டு போய் நீங்கள் கொடுப்பீங்க? அவங்களுக்கு நேர்வழி வேணும் அல்லவா? அவன் சுத்தம் இல்லை குர்ஆனை தொடக்கூடாதுன்னு சொன்னால் குர்ஆன் அவன் எப்படி படிப்பான், எப்படி அவன் நேர்வழியை பெறுவான் அப்படிங்கிற வாதத்தை வைப்பாங்க வஹாபிகள். நான் சொல்கிறது, சரி, இறை மறுப்பாளர் இருக்கிறாங்க, குர்ஆனை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிறேங்க, படிக்க முடியுமா? அரபி படிக்க தெரியுமா அவருக்கு? குர்ஆனை தெரியாது. அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்போ நீங்கள் அவருக்கு குர்ஆன் கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? தர்ஜமா கொடுங்கன்னு தான் நாங்களும் சொல்கிறோமே, அதை தான் சொல்கிறோம், உருப்படியான வேலை செய்ய சொல்கிறோம். ஏன்னா அந்த இறை மறுப்பாளர்கள் குர்ஆனை தொடுவதனாலேயோ படிக்கவே தெரியாது. அப்போ அவர் வாங்கி என்ன செய்வார்? வாங்கி ஒரு வீட்டில் ஒரு ஓரத்தை வச்சு விட்டுருவார், அவ்வளோதான். நீங்கள் தர்ஜமாவை கொடுங்க, படிப்பார், புரிவார், அதை தான் நான் செய்கிறோம். இறை மறுப்பாளர்கள் தர்ஜமாவை கொடுங்க, குர்ஆனையும் கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அடுத்து இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் குர்ஆனை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிங்க, ஒது இல்லாமல். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதினாங்க, அதில் ஆயத்துகள்லாம் எழுதி வச்சு தான் அனுப்புனாங்க. இது புகாரில் இருக்குது. அந்த மன்னர்கள்லாம் முஸ்லீம்களாக இருந்தாங்க. அந்த மன்னர் சுத்தம் இல்லாமல் தான் அதை வாங்கி படிச்சிருப்பார், ஆயத்து இருக்கிறது அல்லவா அப்படின்னு ஒரு தத்துவத்தை பேசுவாங்க. நம்ம சொல்லணும், அந்த மன்னர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கொடுத்து அனுப்பினார்களா, கடிதம் எழுதி அனுப்பினார்களா? கடிதம் எழுதி அனுப்பினார்கள். கடிதத்தை தொடலாமா? தொடலாம், அது குர்ஆன் ஆகாது. கடிதத்தில் ஒரு வசனம் இருந்ததுனாலேயே அது குர்ஆன் ஆகாது. வெறும் வசனம் மட்டும் இருந்தால் தான் சட்டம் வரும். ஒரு பேப்பர் அதில் ஆயத்து மட்டும் எழுதப்பட்டிருக்குன்னு வச்சுக்கிறோங்க, இப்போ குர்ஆனுடைய சட்டம் வந்துடும். ஒன்றும் இல்லாமல் அந்த பேப்பரை கூட தொடக்கூடாது. ஏன்? குர்ஆனுடைய ஆயத்து அதில் இருக்குது. நம்ம நிறைய எழுதுகிறோம், உடல்நலம் விசாரித்து எல்லாம் கடிதத்தில் எழுதுகிறோம். அதில் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான் அப்படின்னு ஒரு வசனத்தையும் எழுதணும்னு வச்சுக்கிறோங்க. இது குர்ஆன் சட்டம் வராது. கடிதம் கடிதம் தான். நம்ம தான் தர்ஜமாவே தொடலாங்கிறோமே, அப்போ கடிதத்துக்கு பேச்சே கிடையாது. அதனால் இந்த வஹாபிகள் வைக்கிற வாதங்கள் எல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லாத ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறலாம்.